மொறு மொறுன்னு சிறுதானியத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்கலாங்களா? அது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு தட்டை தாங்க. அது நம்ம என்னான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கம்பு மாவில் ஒரு தட்டை தாங்க பார்க்க போகிறோம். இது க தட்டையில் பல விதம் இருக்குது. இது ஒரு வகைங்க. அதை ஒரு வகையில் செஞ்சது தான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு வந்து மாவு எடுத்தாச்சுங்க. கம்பு மாவு எடுத்தாச்சு. கால் கப்பு அளவுக்கு வந்து இப்போ வேர்க்கடலை எடுத்தாச்சுங்க. மூணு பெரிய வெங்காயம், கறிவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறம் பச்சை மிளகா ஒரு அஞ்சு காரத்துக்கு எடுத்தாச்சுங்க. வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியாச்சு. கறிவேப்பிலையும் பொடியாக நறுக்கி எடுத்தாச்சுங்க. காரத்துக்கு பச்சை மிளகாவையும் நல்லா பொடியாக அரி அரிஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க. இது நம்ம அப்புறமா வேர்க்கடலையை வந்து கொஞ்சம் தொர தொரப்பாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், கொஞ்சம் தொர தொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. ஒரு வாணலியில் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றி வச்சாச்சுங்க. அது கொஞ்சம் காயறதுக்குள்ளே நம்ம இந்த மாவை ரெடி பண்ணிக்கலாங்க. அப்புறம் மாவு அந்த மாவை எடுத்து அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் பிசைகிற அளவுக்கு கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு புழுதூளும் போட்டாச்சுங்க. இது நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி நல்லா உப்பு வந்து எல்லா இடத்துலையும் கலக்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கறிவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் அதில் போட போகிறோங்க. ஆக்சுவலாக கம்பு மாவில் வந்து நான் நிறைய வெரைட்டி செஞ்சுருக்கேன். கம்பு கொழுக்கட்டை, அப்புறமா வந்து மினி கொழுக்கட்டை, அப்புறம் புட்டு புட்டு எல்லாம் செஞ்சுருக்கேங்க. இது ஒரு வகை தட்டை தாங்க. அதில் நம்ம பொடிச்சு வச்ச வந்து வேர்க்கடலையை தூவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் போட்டாச்சு. ரெண்டு ஸ்பூன் வந்து எள் போட்டாச்சுங்க. எள் போட்டுட்டு பெருங்காயம் வேணால் ஒரு சிட்டிக்கை நம்ம அதை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு எல்லாம் நல்லா கலந்து விடணுங்க. மசாலா எல்லாமே எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விடாச்சுங்க. இது கலந்து விட்ட உடனே நம்ம இந்த எண்ணெய் காஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, நல்லா அது சூடு ஏறிடுச்சு. கொதிக்க கொதிக்க அந்த எண்ணெயை எடுத்து இந்த கலந்து வச்ச மாவில் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட ஊற்றியாச்சுங்க. அந்த பொறப்பருப்பு தன்மைக்காக இது ஊற்றி இருக்கிறது. அதனால கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் வருன்றதுனால இந்த சுடு சுட வச்ச எண்ணெயை நல்லா ஊற்றி கலக்கிக்கிட்டாங்க. கல அது நல்லா கலந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்க வேண்டியதுதாங்க. நம்ம தட்டுற பதத்துக்கு நம்ம ஏற்கனவே நம்ம நிப்பட்டு இதெல்லாம் நம்ம தட்டியிருக்கோம் இல்லைங்களா தட்டை, அது மாதிரியே அந்த பதத்துக்கே இதை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். அதிக தண்ணி ஊற்றிட்டா வளவலன்னு போயிடும். இந்த இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. கம்பு மாவும் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னுட்டு நம்ம அடிக்கடி எடுத்துக்க வேண்டியது தாங்க. அதை வந்து சிறு உருண்டைகளாக எடுத்து அதை நம்ம அந்த எண்ணெய் கவர்லேயே, நான் எண்ணெய் கவர் எடுத்துக்கிட்டேன், வாழலையிலையும் நீங்கள் தட்டி போடலாம். எண்ணெய் தடவிட்டு அந்த எண்ணெய் கவர்லேயே தட்டி எடுத்து போட்டுட்டேங்க. அதாவது இது ஒன்று ரெண்டாக தான் வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். ஒரேடியாக போட்டோம்னா நடுவில் வேகாமல் போயிடும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க இது வேக வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஹை தீவில் வச்சோம்னா கொஞ்சம் அப்படியே கலர் மாறிடும். எடுத்து பார்த்தா வசக்கு வசக்கு நடுவில் இருக்குங்க. அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு இப்படி போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்து நம்ம சுட்டு எடுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர அளவுக்கு விடணுங்க. கலர் திரும்பிச்சின்னு எடுத்துடக்கூடாது. ரொம்ப நேரம் விட்டோம்னாலும் தீஞ்சிடும். அதனால் இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஒரு பக்கமும் நல்லா வந்து திருப்பி விட்டுட்டு அது வேக வச்சு எடுத்துட்டா போதுங்க. இது கம்பு வந்து நம்ம வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால இது நம்ம அடிக்கடி செய்கிறோங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலெல்லாம் போட்டிருக்கறதுனால அந்த கம்பு மாவோட வாசனையும் நல்லா இருக்குங்க. இது வந்து நமக்கு ஒரு வாரம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் நல்லா தான் இருக்குங்க. அதனால் நம்ம நம்ம இது எடுத்து செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம போர் அடிக்கும் போது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஸ்நாக்ஸு இது நல்லா தாங்கி வருங்க. அடுத்த செட்டும் போட்டு எடுத்து வச்சாச்சுங்க. அதையும் ரெண்டு பக்கம் நல்லா வந்து திருப்பி விட்டுட்டு பொரித்து எடுத்தாச்சுங்க. சுவையான கிறிஸ்பியான கம்பு தட்டை ரெடிங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.